ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இப்போ நாங்கள் இவ்வளோத்தையும் கொண்டு போகிறோம். எடுங்க மிக்கி, நாங்கள் போவோம் எல்லாத்தையும். அப்போ அம்மாளையும் அப்பாளையும் பாசம் இல்லை அப்படியா?
What's on, what's on, what's on, what's a step it up, it up, it up, silly, gonna dip it, dip it, dip it into a smile. Honey, baby, this summer and forever and ever. Every time I wanna see you, my girl.
வணக்கம். கியூட்டா வணக்கம் சொல்றீங்க, திரும்பி சொல்லி காட்டுங்க. ஓகே, பிள்ளைக்கு என்ன பேர்? சத்தமாக கதைப்பேன். எத்தனையாவது பர்த்டே? பத்தாவது பர்த்டே. தங்களோட வீட்டு இளவரசிக்கு கிஃப்ட் எல்லாம் வேண்டி கொடுத்து இன்றைக்கு கொண்டே கொடுக்கணும்னு சொல்லி எங்களை அனுப்பி விட்டவங்க. யார் அனுப்பியிருப்பாங்களே? ஆ, யார் அனுப்பி விட்டதுங்களே? சித்தியா? சித்திக்கு என்ன பேர்? இல்லையே. பிள்ளைக்கு இதுக்கு முதல் நிறைய சர்ப்ரைஸ் வந்ததா? யார் இப்போ அதெல்லாம் கொடுத்து விட்டது? ஆ, சித்தி தான் கொடுத்து விட்டவா? ஜெயந்தி சித்தியா? அப்ப அதை அவ தான் இதையும் கொடுத்து விட்டுருப்பா. எப்படி இருக்கு மினி எல்லாம் வந்து பிள்ளைங்க பர்த்டேக்கு இப்படி தந்தது எப்படி இருக்கு மனசுக்கு? ஆ, ஜாலியா இருக்கா? எனக்கு ஆசையா இருக்கு, நான் நீங்களா இல்லையே என்ன மை இளவரசி என்ன அடிச்சிருக்கு. அப்ப யாருக்கு நீங்க இளவரசி? சித்திக்கு தான் இளவரசியா? இல்லவே இல்லையே. அப்ப சித்தி எங்கள்கிட்ட கொடுத்து விட இல்லையே. அச்சோ, என்ன மினி தந்து விட்டவங்க கவலைப்பட போறாங்க என்ன?
கேக் கவனம்.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு மினிய? விட்டுட்டு போட்டுமா இங்க? ஆ அச்சோ, அப்ப என்ன விட்டுட்டு போட்டுமா நான் மினியை? நாங்கள் இங்க ஆ மினி நிறைய சாப்பிடுவா, கொடுப்பீங்களா சாப்பாடு? ஆ வேற என்ன கிஃப்ட் வேணும் பிள்ளைக்கு? இது வேண்டி தந்தா சந்தோஷம் சொல்லி இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கா, வர சொல்லுவோமா? ஆ அப்ப என்ன கிஃப்ட் வேண்டி கொண்டே இருக்கிற பிளான் தந்தாலே சரியா சொல்ற பிளான் இல்லை அப்படியா? இங்க பாருங்களேன் அக்காவை, தங்கட அம்மு குட்டி, தங்கட செல்ல குட்டி, தங்கட பட்டு குட்டி என்றெல்லாம் சொன்னவங்க. ஆ புள்ளி அம்மு குட்டி, செல்ல குட்டி, பட்டு குட்டி என்றெல்லாம் யார் சொல்றது? இல்லவே இல்லையே. நான் சரி, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு, கண்ணை மூடுறீங்களா? கொண்டு வந்து தாரேன். கண் திறந்து பார்க்க கூடாது, கண் திறந்தா நான் கொண்டு போயிடுவேன். பிள்ளைக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தந்திருப்பாங்க? அப்படி இப்படி சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு என்ன இருக்கும்? நகையோ? அப்ப என்னவா இருக்கும்? பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? எது வேண்டி தந்தா சந்தோஷம்? எனக்கு இது இன்றைக்கு வேண்டி தந்தா சந்தோஷம் மட்டும் எதை சொல்லுவீங்க? அப்ப என்ன வேணும் பிள்ளைக்கு? பெரிய பொம்மை குடி வேண்டி தரட்டுமா? அப்ப என்ன வேணும்? கார் ஒன்று எடுத்து கொண்டு வரட்டுமா போயிட்டு? ம் கார் வேணுமா பிள்ளைக்கு? சரி வேண்டுவோம். என்ன என்ன பிடிச்சிருக்கு இதுல? உண்மையாவா? எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னது. அப்ப இங்கே திருப்பி வைப்போமா? எடுத்து காட்டணும் எல்லாத்தையும் என்ன என்ன இருக்குன்னு. ஓகே, என்ன இப்படி சிரிச்சு கொண்டு பாக்குறீங்க? பிடிச்சிருக்கா அப்ப பிள்ளைக்கு? நிறைய பிடிச்சிட்டுதா பிள்ளைக்கு? அப்ப இதெல்லாம் நாங்க கொண்டு போக போறோமே இதெல்லாம் இப்ப. வாவ், நல்லா இருக்கு. என்ன பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அப்ப சரி, பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரியே எல்லா கிஃப்டையும் பார்த்து பார்த்து வண்டி கொடுத்துருக்காங்க. யார் வண்டி கொடுத்துருப்பா? சரி, கிஃப்ட் எல்லாம் காணுமா? அப்ப நாங்க போயிட்டு வரட்டுமா? ஆ போக வேண்டாமா? அப்ப அவங்கள பிடிச்சிருக்கா? என்ன பிடிச்சிருக்கா? இவாவத்தான் பிடிச்சிருக்கா? அப்ப நான் அழ போறேன், என்ன சொல்லல நீங்க, கவலையா இருக்கு எனக்கு. நான் போறேன், போயிட்டு வரேன் மினி. என்ன பிடிக்கலையா? ஏய் இவங்களை பிடிச்சிருக்கு உங்களுக்கு? ஒன்றுமே அவங்க வேண்டி தெரியல, நான் தான் எல்லாமே வேண்டி தந்தேன். அவ வடிவா இருக்கிறாவ. ரெண்டு அக்காவும் தம்பி தங்கச்சி ஒரு தரம் இல்லையா? அப் ஆ என்ன பேர்? ஆ அபினாஸ் யார் உங்களுக்கு? அப்ப அபினாஸ் வண்டி கொடுத்துட்டு போயிடுவோம் கிஃப்ட்டு. வேலைக்கு போறவர் அபினாஸ். காசு இருக்கா அபினாஸ்ட்டு? ஆ ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. கியூட்டா இருக்கிறீங்க. என்ன இருக்கு அதுக்குள்ள? தெரியல. ஓகே, ஏன் சித்தி சொன்னவா?
என்ன சொன்னவ? கொஞ்சம் சத்தமா கதைக்கிறீங்களா? ஷூ வேண்டி தரேன்னு சொன்னா பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு இந்த ஷூ? எடுங்க பாப்போம், கையில அளவா இருக்கான்னு பாப்போம். பாக்ஸ் அளவா இருக்குமா பிள்ளைக்கு இந்த சட்டை? அம்மா செஞ்சிருப்பாவா பிள்ளைக்கு? அம்மா கூப்பிட்டு கேட்போம்மா, அம்மா தான் செஞ்சவான்னு சொன்னா.
இல்ல,
ஏன் அம்மா செஞ்சிருக்க மாட்டா?
அப்படியெல்லாம் தெரியாது.
ஆ சொல்லுங்க.
அம்மா செய்யணும்டா யோசிக்கிறேன்.
அப்ப இதை யோசிக்காமல இவ்வளவு பேர் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப பிள்ளைக்கு இதெல்லாம் வேண்டி தந்தாக்களுக்கு என்ன சொல்லுவேன்? Thanks மட்டும் சொல்லிடுவோம்மா. தாங்கள் இந்த உலகத்திலேயே நிறைய நிறைய நேசம் வச்சிருக்கிற ஒரு ஆளுன்னு சொன்னா புகழ்ல தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆ பிள்ளையும் அப்ப யாரில் நிறைய பாசம் வச்சிருக்கிறீங்க? இந்த உலகத்திலேயே எனக்கு இவங்கள தான் நிறைய பிடிக்க மாட்டாரு. சித்தியில தான் பிள்ளை பாசமா? அப்ப அம்மாலையும் அப்பாலையும் பாசம் இல்லை அப்படியா? சரி ஓகே. பிடிச்சிருக்குதா பிள்ளைக்கு? அளவா இருக்குமா பிள்ளைக்கு இது? உங்களை கேக் கட் பண்ணுவேன். பிள்ளைக்கு இவ்வளவு கிஃப்ட் தான் வேண்டி தந்தவங்க. ஆனுமா பிள்ளைக்கு இதெல்லாம்? ஆ சரி ஓகே. இப்ப சித்தி எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறா? இப்ப சித்திக்கு என்ன சொல்லுவோம்? சித்தி தான் செஞ்சிருந்தா. சித்தி வந்தா இப்ப இங்க ஜாலியா இருக்கும். சித்தி வேற இல்ல, சித்தி செய்யவும் இல்லை பிள்ளைக்கு. சித்தி செய்யல. இந்த இன்னொரு சர்ப்ரைஸ் வந்திருக்கு. ஆமா, அப்ப அவங்க தான் சித்தி செஞ்சிருப்பாங்க. எங்கள்கிட்ட வேற ஒருத்தவங்க தான் நீ தந்து விட்டது. இப்ப நாங்க இவ்வளத்தையும் கொண்டு போறோம். எடுங்க மிக்கி, நாங்க போவோம் எல்லாத்தையும். ஆ நாங்க கொண்டு போறோம், எல்லாத்தையும் கொண்டு போறோம். நீங்க சொல்லல சரியா செஞ்சாலும். சித்தி செய்யல. சித்தியை கால் பண்ணி கேளுங்க சித்திட்ட, சித்தியா செஞ்ச வாண்டு. சித்தி செய்யலையேன்னா வேண்டி கொண்டு போயிடுவோம் கிஃப்ட.
செய்யல, சும்மா சொல்லுங்க.
அஞ்சாயிரம் செஞ்சது.
அதான் செய்ய உருட்டுறான்.
உருட்டுறாவா
ஆ பொய் சொல்ல
சித்திக்கு? அப்ப சித்தி செஞ்ச வாண்டு சித்திக்கு என்ன சொல்லுவேன்?
Thanks.
சித்தி ஓகே, நான் சொல்றேன் பிள்ளைக்கு யார் இந்த சர்ப்ரைஸை செஞ்சதுன்னு. இந்த
உனக்கென்ன வேணும் சொல்லு, உலகத்தை காட்டச் சொல்லு, புது இடம் புது மேகம் தேடி போவோமே.
யார் வேண்டி தந்தா பிள்ளைக்கு அப்ப இது?
இது சித்தி தான்.
பிடித்ததை வாங்கச் சொல்லு, வெறுப்பதை நீங்கச் சொல்லு, புது வெள்ளம் புது ஆறு நீந்தி பார்ப்போமே.
ஏன் சித்தி தான் வேண்டி தந்த? சைக்கிள் எடுத்து தரேன்னு சொல்லி
இருவரின் பகல் இரவு ஒரு வெயில் ஒரு.
இவ அவ சந்தோஷப்படுத்தணும் இந்த தருணத்துலயே அப்படின்னு நினைச்சுதான் இந்த கிஃப்ட் எல்லாம் வேண்டி கொடுத்துருக்குறாங்க. இவ வந்து நான் கேட்டீங்கன்னா இந்த உலகத்துலயும் உங்களை நிறைய பாசம் வச்சிருக்கிற ஆளாலண்டா அம்மாவை சொல்லவே இல்லை. ஆனா நீங்க தானே வேண்டி கொடுத்தீங்க, அவ சொல்லிடுங்க இப்ப. இல்லை என்ன? சரி, பிள்ளைக்காக இந்த தருணத்துல நீங்க கூட நினைச்சிருக்க மாட்டீங்க தானே இப்படியான விஷயங்களை செய்யணும் செய்வோம்னு சொல்லி. அப்ப இந்த மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்தவங்களுக்கு என்ன சொல்லுவேன்? வாங்க, என்ன சொல்லுவேன்? அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து சொல்லுங்க. பிள்ளைக்காக இந்த மூமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடு இவ்வளவு இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவேன்?
என்ன சொல்கிறோம், அவங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேன்.
ஓகே, வேற
என்ன சொல்கிறது, நாங்கள் எல்லாட்டையும் பிள்ளைகளை இதே அன்போட பார்த்துக்கொள்வோம்.
பார்த்துக்கொள்ளுவீங்க ஒரு அதான் அதுதான். ஓகே, நீங்க இல்லை என்றாலும் திரும்ப
நம்பிக்கையை தந்திருக்கீங்க. பிள்ளைகளை வந்து பார்த்து கொண்டு வினம் அந்த பாசமாக பார்ப்பினம் என்ற நம்பிக்கை ஒன்று இருக்கு.
நம்புறீங்களா என்ன? ஓகே, இவ்வளவு
அந்த நன்றி கடனா பிள்ளைகளும் இருப்போம், அந்த நன்றி கடனா பிள்ளைகளும் இருப்போம்.
ஓகே, ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து எங்களோட வீட்டு இளவரசிக்கு பர்த்டே எந்த இளவரசி என்று சொல்லி எல்லாம் சொன்னவங்க உங்களை தெரியுமா யார் செஞ்சிருப்பாங்க? யாருன்னு சொல்லுங்க.
வளர்த்தது எல்லாமே சத்தியா தான்.
அவ தான் செஞ்சிருப்பா. அவ அவ செய்யல அப்ப. ஓகே, இல்லை
என்று சொன்னதிலே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அவதான்.
அவ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
பிள்ளையா நான் வளர்த்து வந்தான், அவ பிள்ளையா பார்த்தவ.
ஓகே சரி, அப்ப இன்னொரு பேர் சொன்ன நீங்க பிள்ளை யாரோ அண்ணாவோ தம்பியோ இருக்கிறேன்னு சொல்லி. அபினாசா? ஆ ஓகே, புகழ் செல்லத்துக்கு பத்தாவது பர்த்டே விஷ் பண்ணி இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை செஞ்சது வந்து அபினாஸ் குட்டி தான். ஓகே, நாங்களும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாக உங்களை விஷ் பண்ணணும், பிள்ளை நல்லா இருக்கணும் அண்ட் ப்ளஸ் பண்ணுற எல்லார் சார்பாகவும் நிஷா சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் இளவரசிக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேயா, கேக் கட் பண்ணுவோமா?
வாவெண்ணிலாவே வாடாத பூவே, என் வாழ்வில் மீண்டும் என்னை ஈன்ற தாயே, கண்ணோடு இமையாய் சுகமான சுமையாய் இரு கை தாலாட்டு காற்றோடு தலை கோதி நதியோடு தவழ்ந்து உயிரோடு உயிராக உறவாடும் அழகே, பனியோடு விளையாடி மலர் ஊஞ்சலாடி தரை வந்து தமிழ் பேசும் இரு கால் வெண்ணிலவே, சிறகாக உன்னை நான் ஏந்தி செல்வேன், சினுங்காமல் உன்னை நான் பார்த்து கொள்வேன். ஒரு கோடி இன்பங்கள் உன்னை பார்த்த நொடியில், நான் வாழும் நாள் மட்டும் நீ எந்த மடியில். உன்னை ஈன்ற பொழுதிங்கு கடவுள் தன் முகம்.
பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால, பம்பரா கண்ணால பச்சை குத்த வந்தால பத்துக்கு ஜதகம் முன்னாலே.
மச்சானே வாயேண்டா, மஞ்ச தெச்சி போயேண்டா, அச்சாரம் ஒன்னு தாயேண்டா.
இவமே நீ மகராணி என்ன கொட்ட வந்த தேனி, அடையந்தா உனக்கிலே தாவணி.
நான் நடந்தா பாட்டி, அட நடப்பி போகும் வேட்டி, தமிழ்நாட்டில் நான் செல்ல சீமாட்டி. தக்கிட தாளக்கிட.